ஸ்ரீ ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ ஓம் லட்சுமி நாராயணாய நமக. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி. நமது மனதில் ஜெகம் புகழும் ராமனின் புண்ணிய கதை போல சாகாவரம் பெற்ற வாத்தியார் மாமா RKR நடுநிலைப்பள்ளி ஆசிரியர், வடக்கு தெரு தாத்தா கல்யாணி ரெட்டியார் இவர்களின் நல்லாசியுடன் நிறைவேறிய திருப்பணிகள். கற்றதினால் ஆன பயன். ஒழுக்கம் தனி மனிதனின் அசைக்க முடியாத சொத்து, உயிரினும் மேலாக கருதப்படுவது. விளம்பர நோக்கம் அல்ல. வேலி அமைப்பது பயிரை பாதுகாத்திட, பயிரை மேய்வதற்கு அல்ல. குருவில்லாத போதனை உப்பில்லா பண்டத்திற்கு சமம். சிறியார் இட்ட வெள்ளாண்மை கைகொள்ளாது என்பது பழைய மொழி. குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் நாம் கடந்து வந்த பாதையை பின்னோக்கி திரும்பி பார்த்ததினால் ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாள் கோவிலின் மாபெரும் வெற்றிக்கு விதை விதைத்த parameshwarapuram RKR நடுநிலைப்பள்ளி தவத்திரு ஆன்மீகம் கலந்து நகைச்சுவை தென்றல் உரையாற்றும் பெருமாள் ஆசிரியரிடம் நல் சிந்தனையுடன் நாம் குழந்தைகள் பருவத்தில் ஆரம்ப கல்வி பயின்று அனைவரையும் சிந்திக்க வைத்து பாடம் புகட்டுவது கற்பித்தலில் பெருமாள் ஆசிரியருக்கு நிகர் பெருமாள் ஆசிரியர் அவர்களை அவர்களின் பாதம் தாழ்பணிந்து அவர்களது திருப்புகழை இதன் மூலமாக நமது தலைமுறையிலும் நம் பின் தொடரும் தலைமுறையினருக்கும் காண்பித்தல் பெரும் அளவில்லா மகிழ்ச்சி கொள்கிறோம். இது நிகழ்கால சிறப்பு. ஆன்மீக குருவே சரணம், தவமே ஜெயம், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்ற திரு நாமத்துடன் பெருமாள் ஆசிரியர் தொகுத்து வழங்கிய ஆன்மீக பொன் உரை கேட்டு மகிழ்வோம் மகிழ்ச்சியுடன். குருவே சரணம்.
கண்ணன் பிறந்த நாளுக்கு மட்டும் ஏனையா அவ்வளவு சிறப்பு? கண்ணன் பிறந்த நாளை உலகமெல்லாம் கொண்டாட காரணம் என்ன? நம் நாட்டில் மட்டுமா? அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் எல்லாம் கண்ணனுடைய பெயரை கேட்டறியாத வெள்ளையர்கள் எல்லாம் இன்று கூடிக்கொண்டு பஞ்சகச்சம் கட்டி குடுமி வைத்துக் கொண்டு கழுத்திலே உத்ராட்சத்தை பூண்டு உடம்பெல்லாம் சந்தனம் குங்குமத்தை பூசிக்கொண்டு கையிலே மத்தளம் ஜாலர் போன்ற கருவிகளையெல்லாம் கையிலே கொண்டு அவர்கள் ஆடிப்பாடுகின்ற காட்சியை பார்த்தால் இன்று உலகமே மூக்கின் மேல் கை வைத்து வியக்கின்ற வண்ணமாக இருக்கிறது. உண்மையாக நாம் தான் இந்த விழாவினை பெரிய அளவிலே கொண்டாட வேண்டுமே தவிர அந்த நாட்டுக்காரர்கள் அல்ல. ஆனால் கண்ணனுடைய பெருமையை அருமையை உணர்ந்த அவர்கள் இன்று கொண்டாடுகின்ற ரீதியை பார்த்தால் இந்திய நாட்டு மக்கள் எல்லாம் நாம் இன்று தலை குனிந்து வெட்கப்பட வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம்.
காக்கும் கடவுளாகிய கண்ணபிரான், நீலமேக சியாமள ரூபனாக இருக்கக்கூடிய கண்ணபிரான், அந்த மகாவிஷ்ணு பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற எம்பெருமான் பூமியிலே அறத்தை காப்பதற்காக வேண்டி 10 அவதாரங்களை எடுத்தார். கண்ணனுக்கு ஏனையா உடம்பெல்லாம் நீல நிறமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த கண்ணனுக்கு வேறு வசிப்பதற்கு இடமே இல்லையா? அவன் கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார்களே, அதனுடைய கருத்து என்ன? அவன் பூதேவியையும் ஸ்ரீதேவியுமாக இரு மனைவியரை கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார்களே, அதனுடைய கருத்து என்ன? இந்த கருத்துக்களை எல்லாம் நம்முடைய இந்து மதத்திலே பெருமையான பெரும் கொள்கைகளாக உள்ளே திணித்து வைத்திருக்கின்றார். இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்றன. மற்றவர்கள் இதை பார்த்து நாம் கேட்கின்ற பொழுது தக்க பதில் சொல்ல முடியாத நிலையிலே தவிக்கின்றோம். இதெல்லாம் நம்முடைய தலையெழுத்து போன்றது. பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு இரு மனைவியர்கள் இருக்கின்றார்களே என்று ஒருவர் கேட்டால், ஆமா ஆமா ரெண்டு பொண்டாட்டி இருக்காங்கன்னு எங்க பாட்டி எல்லாம் சொல்லிக்குவாங்க, அவ்வளவுதான். அதே சாமிக்கு பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கானே, அது என்ன உனக்கே கேவலமா இல்லையா? ஆமா ஆமா சாமிக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னு சொன்னாலே அது கேவலமா தான் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமியை நீ வணங்கி கொண்டிருக்கிறாயே, உனக்கு கேவலமா இல்லையா? நான் எங்க வணங்குறேன், எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க, இப்ப நான் அதை துப்புரவா விட்டுட்டேன். அப்படியா? இந்த நிலைமையிலேதான் இந்த நாட்டு இந்துக்கள் நாமெல்லாம் பேர் மட்டும் இந்துக்கள் என்று சொல்லுகின்ற அளவிலே இருக்கின்றோம். பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறான் எம்பெருமான் என்று சொன்னால் கருத்து என்ன? அவன் பூதேவியும் சீதேவியையும் மனைவியாக வைத்திருக்கிறான் என்று சொன்னால் கருத்து என்ன? நம்மை போன்று அவனுக்கு மனைவியர்கள் தேவையில்லை, அவன் பிள்ளை பெற்றுக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் தான் அவனுடைய பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை காப்பதற்காக வேண்டி அவன் பூமியை படைத்தான். அந்த பூமியிலே உள்ள செல்வங்களை படைத்தான். இந்த உயிர்களை எல்லாம் காப்பதற்காக வேண்டி நம்மீது அன்பு கொண்ட எம்பெருமான் நம்மை காக்கின்ற முகமாக, இந்த உயிர்களை பரிபாலிக்கின்றதின் முகமாக, இந்த உயிர்களை வைத்து விளையாடுவதற்கு ஒரு உரிய இடம் வேண்டுமே என்றுதான் இந்த பூமியை படைத்தான். அந்த பூமியையே தன்னுடைய நாயகியாக அவன் ஆக்கிக் கொண்டான். இந்த பூமியில் உள்ள செல்வங்களை எல்லாம் தன்னுடைய நாயகியாக ஆக்கிக் கொண்டான். ஆகவே பூமி ஒரு நாயகி, இந்த பூமியிலே உள்ள செல்வங்கள் ஒரு நாயகி. ஆக பூமி என்பவள் பூதேவியானால் பூமியில் உள்ள செல்வங்கள் எல்லாம் ஸ்ரீதேவியானது. இந்த இரண்டு தாயார்களும் சேர்ந்து, அந்த கண்ணன் என்கிற தந்தையும் சேர்ந்து இந்த பூமியில் உள்ள உயிர்களை எல்லாம் ஆதரிக்கின்றார்கள் என்ற கருத்து தானே தவிர அவன் தான் விளையாடிக் கொள்வதற்கு மனைவிமார்களை வைத்துக் கொள்ளவில்லை.
அவன் கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறான் என்றால் என்ன கருத்து? கடலிலே இருந்து கிளம்பி வந்தால் தானே மழை, அந்த மழை பூமியிலே வந்து விழுந்தால் தானே உலகத்திலே உயிர்கள். கண்ணன் கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றான். கடலிலே இருந்து அவன் மேகமாக கிளம்புகின்றான். அந்த மேகங்கள் பூதேவியாக மனைவியை வந்து அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக் கொள்ளுகின்றன, அணைத்துக் கொள்ளுகின்றன. மேகங்கள் அப்படியே கிளம்பி பூமியின் மீது வருஷிக்கின்றன. இதனாலே ஸ்ரீதேவி பெருகிறாள், செல்வம் பெருகிறாள், உயிர்கள் வாழ்கின்றன. இந்த ஆண்டவன் நம்மை காக்கின்ற பெரிய கொள்கையைத்தான் நம்முடைய பெரியவர்கள் இந்த தத்துவத்தை புரிய வைப்பதற்கு பாமர ஜனங்களுக்கு சாமிக்கு இரு மனைவியர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்படி ஒரு தத்துவமா இரு தத்துவமா ஓராயிரம் தத்துவங்களை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதத்திலே காக்குங்கடவுளாகிய கண்ணன் உலகத்திலே அறத்தை ஜெயிப்பதற்கு 10 அவதாரங்களை எடுத்தார். அந்த 10 அவதாரங்களிலே சிறந்தது கண்ணனுடைய அவதாரம். இந்த கண்ணனுடைய அவதாரம் எவ்வாறு சிறப்பு பெற்றது என்று உங்களிடத்திலே இப்ப சொல்லிக் கொண்டிருந்தால் ஏகமான நேரமாகும். இதையெல்லாம் பின்னாலே வரக்கூடிய காலங்களிலே நீங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறீர்கள். இன்று இங்கு நடக்கக்கூடிய வைபவம் நாம் மட்டும்தான் இந்த ஊரிலே கொண்டாடி கொள்ளுகின்ற வைபவம் அல்ல. நீங்கள் இந்திய நாட்டில் இன்று எந்த ஊரில் போனாலும் கண்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். அவர்கள் நிறைந்த அளவிலே கொண்டாடுகிறார்கள், பெருமையான அளவிலே கொண்டாடுகிறார்கள். நம்முடைய நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறார்கள், வெளிநாடுகளிலெல்லாம் கொண்டாடுகிறார்கள். இந்த உலகமே இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய நாளைத்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு அடுத்தாப்பிலே இருக்கக்கூடிய நிகழ்ச்சி இங்கே இருக்கக்கூடிய உரியடித்தல், அதன் பின்னாலே இங்கே இருக்கக்கூடிய வழுக்கு மரம் ஏறுதல். இவன் ஒரு சில நிமிடங்களாக உங்களுக்காக சொல்லித் தெரிய வேண்டும். ஏனென்றால் இங்கே நாம் வைத்திருப்பதெல்லாம் விளையாட்டாக அல்ல, நம்முடைய உள்ளத்திற்கு நம்முடைய புத்திக்கு அறிவுறுத்துவதற்காக இவற்றையெல்லாம் நம்முடைய பெரியவர்கள் உண்டாக்கி இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய உரி இருக்கிறதே, இந்த உரியை நீங்கள் பார்த்தீர்களானால் 8 கலசங்கள் தொங்குகின்றன, நடுவிலே ஒரு கலசம் தொங்குகிறது. இந்த 8 கலசங்களிலே என்னென்ன பொருள்கள் வைத்திருக்கின்றன என்று நீங்கள் பார்த்தீர்களானால், ஒன்றிலே பால் வைத்திருக்கிறது, இன்னொன்றிலே தயிர் வைத்திருக்கிறது, இன்னொன்றிலே பணங்காசு போடப்பட்டிருக்கிறது, இன்னொன்றிலே பெப்பர்மெண்ட் வைத்திருக்கிறது, இன்னொன்றிலே வெண்ணெய் வைத்திருக்கிறது. இப்படி நாம் உண்ணுகின்ற பொருள்கள் எல்லாம் அந்த கலயத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கலயத்தை நாம் அடிக்கிறோமே, இதனுடைய தத்துவம் என்ன? உலகிலே பிறந்த மானிடர்கள் அத்தனை பேரும் உலகத்திலே இருக்கக்கூடிய பல செல்வங்களை அடைவதற்காக வேண்டி தாங்கள் பெரும் முயற்சி பண்ணுகிறார்கள். இங்கே ஒருவர் அடிப்பார் பாருங்க, இந்த கலயங்கள் மேலே போகும் கீழே வரும், மேலே போகும் கீழே வரும். அவர் அடிக்க முடியாமலே திணறுவார்.
அப்படி திணறிக் கொண்டிருக்கக்கூடிய காலத்துல திடீர்னு கொஞ்சம் லேசா அப்படி கிட்ட வந்தோடனே சட்டுன்னு ஒரு கலையத்தை அடிச்சிருவார். இதை எதை குறிக்கிறது என்று சொன்னால், நாம் எல்லோரும் பூமியிலே பல செல்வங்களை அடைவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். பல செல்வங்கள் நம்முடைய கையிலே அகப்படுவது போல தோன்றுகின்றன, அகப்படாமலே மேலே போகின்றன. சில சமயங்களிலே நாம் குறிவைத்து அவற்றை அழித்து விடுகிறோம். அப்படி ஒரு செல்வத்தை நாம் அழித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த செல்வத்தோடு நம்முடைய உள்ளம் நிறைவு பெறுவது அல்ல. நம்முடைய உள்ளம் நிறைவு பெறாமலே, ஓஹோ நான் ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கிவிட்டேன் என்று நாம் திருப்திப்படுவது அல்ல. இந்த மோட்டார் சைக்கிள் வாங்கி முடிஞ்ச உடனே சைக்கிளை மறந்துடுவோம். இது பிளஸர் கார் வாங்குவதற்கு வழி என்ன என்று பார்ப்போம். அதை போலத்தான் இங்கே அந்த உரியை அடிப்பவர் ஒரு கலையத்தை அடித்து முடித்த உடனே மறுகலயத்தை அடிப்பதற்கு எப்படி வழி என்று பார்த்தார். இப்படி உலகிலே நாம் மானிடர்கள் உலக வாழ்விலே ஈடுபட்டு தங்களுடைய உழைப்பை, தங்களுடைய ஆன்மாவை, தங்களுடைய நேரத்தை பல செல்வங்களை அடைவதற்காக வேண்டி செலவழிக்கிறார்கள் என்ற தத்துவத்தை இந்த கலயங்களை அடிப்பதற்கு காட்டுகிறார். அப்படி நாம் கலயங்களை அடிக்கின்ற போது அவைகளே இருக்கக்கூடிய பொருள்கள் சிதறி கீழே விழுகின்றன. குழந்தைகளும் பக்கத்தில் இருப்பவர்களும் புரைக்கு புரைக்கு அதை சாப்பிட்டு வருகிறார். இந்த கலயத்தை அடிப்பவன் ஓடி ஆடி அடித்து விட்டு கடைசியாக வெறுங்கையோடு வருகிறான். இதை போலத்தான் ஐயா மானிடர்கள் எல்லாம் உலகத்திலே பிறந்து பிறந்து பெண்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஓடி ஆடி செல்வத்தை சேர்த்து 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 பிள்ளைகளும் பெண்டுகளும் உண்டும் தின்றும் அதை அழித்து தான் ஒன்றும் பெறாத நிலையிலே வெறித்து பார்க்கிறான். கடைசி காலத்தில் அப்பா அப்பா என்று பிள்ளைகள் கொண்டாடினார்கள், ஐயா ஐயா என்று மனைவி கொண்டாடினாள். நீங்கள் சன நேரம் இல்லாவிட்டால் நான் பொறுக்க மாட்டேன் என்று சொன்னார். பிள்ளைகள் அப்பாவின் காலடியை கட்டிக்கொண்டு விடாமல் இருந்தன. அப்படி இருந்த அப்பாவினுடைய கதி என்ன? 50-60 வயதாகின்றது, தள்ளாடுகிறது, தன்னாலே ஒன்றும் பண்ண முடியாத நிலை வருகிறது. அப்படி வருகின்ற நேரத்திலே தங்களை விட்டால் எனக்கு வேறொருவரும் கதி இல்லை என்று காலடியிலே கடந்த மனைவி சொல்லுகிறார். காலகாலத்துல போய் சேர்ந்தா என்ன கிழமை, வீட்டுல காத்து கிடந்துட்டு பெரிய தொந்தரவா இருக்கு. தன்னுடைய வாயாலேயே தன்னுடைய கணவனை வெறுத்து தள்ளுகின்ற ஒரு நிலை. தன்னுடைய பிள்ளைகள் அருமையாக மடியிலே கடந்து தவழ்ந்த குழந்தைகள் அப்பா அவனுடைய குரலுக்கு ஏனென்று கேட்காத நிலை வருகிறது. அப்படிப்பட்ட நிலை வருகின்ற காலத்து மனிதனுடைய நிலைமை என்ன? இவனுக்கு பற்றுக்கோடு எது? அவன் ஆண்டவனாகத்தானே இருக்க முடியும். இவன் எவன் இவனை உண்டாக்கி விட்டானோ அவன் தானே இவனை ஏற்றுக்கொள்ள முடியும். இதன் இடையிலே பலவிதமான செல்வங்களுக்காகவும் இன்பங்களுக்காகவும் மனிதன் ஓடியாடி திரிந்தால் அதனாலே பலனில்லை. அதனினும் நீ மேலான லட்சியத்தை ஒன்று அடைய வேண்டியிருக்கிறது என்று காட்டுவதற்குத்தான் பக்கத்திலே இருக்கக்கூடிய வழுக்கு மரம் ஒன்று இருக்கிறது. அதன் உச்சியிலே பணங்காசு கட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் நாம் முடிவாக போய் சேருகின்ற உயர்ந்த லட்சியமாகிய ஆண்டவன் என்பதை காட்டுது. ஆண்டவனை லகுவாக எல்லாரும் அடைந்திட முடியுமா?
ஒரு பிறவியிலே அடைந்து விட முடியுமா? பல ஜென்மங்களிலே எடுத்து எடுத்து நாம் பல பிறப்புகளிலும் பிறந்து பல காலம் அவனை நினைத்து பாடுபட்டு அவனை அடைய முடியும் என்பதற்காகத்தான் இந்த வழுக்கு மரத்திலே வழுகி வழுகி வரக்கூடிய ஒரு நிலைமையை அங்கே வைத்திருக்கிறார். நாம் ஆண்டவனை காணுவதற்காக ஏறுகிறோம், கீழே இறங்குகின்றோம். சில முனிவர்கள் கூட ஆண்டவனை காணுகின்ற நிலையிலே கூட அவர்கள் அதிலே இருந்து தவறி கீழே வந்து திரும்பவும் திரும்பவும் முயற்சி பண்ணுகின்ற நிலையிலே தான் ஆண்டவனை அடைய முடியும் என்கின்ற ஒரு நிலையைத்தான் இந்த வழுக்கு மரம் இங்கே காட்டுகிறது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த மாதிரி உயர்ந்த லட்சியத்தை அடைவதற்கு நாம் கொள்ள வேண்டிய கை கொள்ள வேண்டிய கருத்து என்ன என்று கேட்டால், உலக மக்களோடு பெண் பிள்ளைகளோடு நாம் எவ்வளவு வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் நம்முடைய கெதியாகிய ஆண்டவனை மறக்காது அவனுடைய பாதாரந்தத்தை ஓயாமல் வாயிலே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய கருத்தை தான் இந்த விழாவிலே இந்த பொருள்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த ஆண்டவனுடைய நாமத்தை ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் வீட்டிலே இருந்தா வருமா? நிச்சயமா வராது. இப்படி கோயில் இந்த மாதிரி கைங்கரியங்களை எல்லாம் செய்தால்தான் இதை பார்த்தாலாவது மனிதனுக்கு ஆண்டவனுடைய ஞாபகம் வராதா என்பதற்காகத்தான் நமது பெரியவர்கள் எல்லாம் இதை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் நாம் இங்கே செய்கின்ற காரியங்களை வெறும் விளையாட்டாக மட்டும் கருதாமல் இதில் பொதிந்திருக்கின்ற பெரும் கருத்தை கொண்டு நீங்கள் எல்லாம் ஆண்டவன் மேல் தீராத பக்தி கொண்டு பெரும் அன்பு கொண்டு நாம் உலகிலே பெருவாழ்வு வளர்ந்து வாழ்ந்து பின்னாலே அவனுடைய பாதாரவிந்தத்தை அடைவதற்கான ஒரு முறையிலே அவனுடைய பாதத்தை நீங்காமல் அவனுடைய நாமத்தை ஓயாமல் உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொண்டு அடுத்து நிகழக்கூடிய நிகழ்ச்சியாகிய அந்த உரியடியை ஆரம்பிப்போம்.